Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
அண்டை நாடான Bangladesh த்தில் கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டத்தின் போது மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருந்தது. அவையெல்லாம் இப்போதுதான் கொஞ்சம் செட்டில் ஆகி இருக்கிறது. இதற்கிடையே அங்கு மீண்டும் ஒரு குழப்பம் வெடிக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது Bangladesh த்தின் எதிர்காலத்தையே கேள்விக்குள்ளாக்குவதாக உள்ளது. அண்டை நாடான Bangladesh த்தில் கடந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டது. பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. பிரதமர் மாளிகையும் கூட சூறையாடப்பட்டது. இதனையடுத்து அவர் வேறு வழியின்றி பாதுகாப்பு கருதி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். Bangladesh த்தில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால ஆட்சி அமைந்தது. அங்கு இடைக்கால அரசு அமைந்து ஓராண்டு கூட ஆகாத நிலையில் மீண்டும் குழப்பம் வெடித்துள்ளது. பேராசிரியர் முகமது யூனுஸ் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அரசியல் கட்சிகளிடையே பொதுவான நிலையை எட்ட முடியாததால் ஆட்சி நடத்துவதே கடினமாக இருப்பதாகவும் இதனால் அவர் ராஜினாமா செய்வது குறித்து ஆலோசித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் கட்சிகளிடையே பொதுவான நிலையை எட்ட முடியாததால் ஆட்சி நடத்துவதே கடினமாக இருப்பதாகவும் இதனால் அவர் ராஜினாமா செய்வது குறித்து ஆலோசித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக தேசிய குடிமக்கள் கட்சியின் தலைவர் நித் இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், யூனுஸ் ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல் கிடைத்தது. இதனால் அது குறித்து ஆலோசிக்க அவரை சந்தித்தோம். அவரிடம் கேட்டால் ராஜினாமா செய்வது குறித்து ஆலோசித்து வருவதாகத்தான் சொல்கிறார். நிலைமை மோசமாக இருப்பதாக அவர் உணர்கிறார். நாடு தற்போது இருக்கும் சூழலில் அரசியல் கட்சிகளிடையே பொதுவான நிலையை எட்ட முடியாவிட்டால் பணிபுரிய முடியாது என்று அவர் நினைக்கிறார். ஆனால் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்திற்காக அவர் தொடர்ந்து நாட்டை வழிநடத்த வேண்டும். அரசியல் கட்சிகளிடையே சீக்கிரம் ஒற்றுமை ஏற்படும் என நம்புகிறோம். அதே நேரம் தனது பணியை செய்ய முடியாவிட்டால் யூனுஸ் ஆட்சியில் இருந்தும் எந்த ஒரு பயனும் இருக்காது. அவர் மீது நம்பிக்கையையும் உத்தரவாதத்தையும் அரசியல் கட்சிகளால் வைக்க முடியவில்லை என்றால் அவர் ஏன் இந்த பதவியில் இருக்க வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 2 நாட்களாகவே யூனுஸின் இடைக்கால அரசுக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக இராணுவத்திற்கும் யூனுஸ் ஆட்சிக்கும் இடையே கூட கருத்து வேறுபாடுகள் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. என்னதான் அரசியல் கட்சிகள் என இஸ்லாம் கூறினாலும் அங்கு இராணுவத்திற்கும் யூனுஸுக்கும் இடையேதான் கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு மாணவர் போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெடித்த போது இராணுவத்தின் பங்கு மிக முக்கியமானதாக இருந்தது. அப்போது போராடும் மாணவர்களுக்கு எதிராக இராணுவம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல்களும் அழுத்தமும் கூட அதிகரித்தது. இருப்பினும் இராணுவம் எந்த ஒரு நடவடிக்கையையும் எடுக்காமல் மௌனம் சாதித்தது. ஷேக் ஹசீனா நாட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேற இராணுவம் உதவிய போதிலும் மாணவர் போராட்டத்தை எந்த விதத்திலும் தடுக்கவில்லை. அதன் பிறகும் கூட இராணுவம் ஆட்சியை அமைக்கலாம் என சொல்லப்பட்ட நிலையில் இராணுவம் ஆட்சி அதிகாரத்தில் தலையிடவில்லை. யூனுஸ் இடைக்கால ஆட்சியை அமைக்க உதவியது. ஆனால் இப்போது இரு தரப்பிற்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அப்படி மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்பட்டால் அது Bangladesh எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்குவதாகவே இருக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.